எங்க அக்கா இந்த டைமுக்கு இல்லாம போச்சே, Tharshika அக்கா இந்த டைம் இல்லாம போச்சே, இந்த ஒரு டாஸ்க் ஆரம்பிக்கும் போதுதான் எங்க அக்காவை தூக்கணுமா, ஏங்கடா இப்படி இருக்கீங்க, இல்ல கேக்குறேன் ஏன் இப்படி இருக்கீங்க, இந்த ஒரு டாஸ்க்கு முடிக்க வச்சிருந்து அந்த ஒரு டாஸ்க் வீக் எண்டில் வந்துட்டு தூக்கிட்டா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கும். இந்த அக்கா மட்டும் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருந்திருக்கும். இந்த ஒரு இந்த ஒரு வாரம் எப்படா வருவாங்க எப்படா வருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இந்த ஒரு ஒரு வாரம் வந்துட்டு அந்த அக்கா ஃபேமிலிக்காண்டியே வந்துட்டு ரொம்ப எதிர்பார்ப்புல இருந்திருப்பேன். நான்லாம் கண்டிப்பா வந்துட்டு யாரா வர போறாங்க, என்ன தாண்டா சொல்ல போறாங்க, ஏன்னா உள்ளுக்குள்ள உட்காந்துட்டு செய் செஞ்சு செய்கலாம் அப்படிங்க, இல்ல கேக்குறேன் செஞ்ச செய்கை அப்படி இப்ப கூட சொல்லியிருந்தாங்க. நம்ம வெளியில வந்துட்டாங்க, ஓகேங்களா, வெளியில வந்துட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒரு டாஸ்க் முடிக்குமாச்சும் கொஞ்சமாச்சும் மக்கள் வந்துட்டு என்னதான் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கொஞ்சம் வச்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, இந்த வாரம் வந்துட்டு வீக்லி டாஸ்க் என்னன்னா பாத்தீங்கன்னா freeze task and family task, ஓகேங்களா, ஃப்ரீஸ் அண்ட் ரிலீஸ் டாஸ்க். இதுல வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப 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 வந்துட்டு நம்ம அக்கா Tharshika அக்கா இருக்கணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிட்டேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, அவங்க இருந்தாவே அவங்க ஃபேமிலில இருந்து வந்தாவே அதாங்க ஹைலைட், அதான் என்ன நடக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நல்லா தெல்ல தெளிவா தெரியும். அடி பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சிருவாங்க. இப்ப கூட அந்த ஒரு அன்லிமிடெட் Bigg boss அன்லிமிடெட் வந்துட்டு இன்னைக்கு பாத்துருந்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதுல கூட அக்கா வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, எங்க அம்மாவுக்கு வந்துட்டு விடிய விடிய நான் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தேன், அது வந்துட்டு ஒரு என்டர்டைன்மெண்ட் தாமா, அது வந்து ஒரு சோதமான உண்மையாலுமே பண்ணலாமா, என்னை பத்தி உனக்கு தெரியுமில, நான் வந்துட்டு எப்படிப்பட்ட ஆளு, ஸ்ட்ராட்டஜி எல்லாம் எப்படி கொடுப்பேன், நாலு வாரம் வந்து ஏன்னா அவங்க அம்மாவே வந்துட்டு சொன்னாங்களா, இது வந்துட்டு யாரு சொன்னாலுமே ஏத்துக்க மாட்டேங்குது, நீ வந்துட்டு நாலு வாரம் கழிச்சு எப்படி மாறிட்டேன்னு தெரியுதா, இல்ல நான் மாறல, நான் வந்துட்டு அப்படியே தான் இருக்கேன், அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்துட்டு பிசிக்கல் டாஸ்க் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை, அதனால நான் வந்துட்டு அந்த கேரக்டருக்குள்ள போயிட்டேன், நான் மாறவே இல்லை, நான் மாறவே இல்லை மாறவே இல்லைன்ட்டு கிட்டத்தட்ட ஆறு வாரமா வந்துட்டு சொல்லிட்டு இருந்துச்சு. அக்காவை பிடிச்சி தூக்கி போட்டாங்க. இருந்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா அக்கா வந்துட்டு என்ன சொல்றாங்க, எங்க அம்மாவுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட நான் வந்துட்டு உட்காந்து நைட் ஃபுல்லா உட்காந்து நான் விடிய விடிய வந்துட்டு எங்க அம்மாவுக்கு வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன் எங்க அம்மாவுக்கு புரிதல் வந்துட்டு எப்படி இருக்கு பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Bigg boss அன்லிமிடெட்ல வந்துட்டு சொன்னாங்க. ஆனா அங்க போனா கிளி கிளின்னு கிழிச்சு செஞ்சுட்டாங்க எங்க அக்கா Tharshika அக்காவை. அவன் வந்துட்டு நம்ம சபரி சும்மா இருப்பாரா, பிரி பிரின்னு பிரிச்சு வச்சுட்டாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா அது விஷால் மேட்டர் வச்சுதான் வெளு வெளுன்னு வெளுத்துட்டாப்ல. ஏன்னா அங்க நடந்தது ஃபுல்லாவே விஷாலு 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 இப்படி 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 எப்படி இப்படி ஆஹ் இப்படியா, இல்ல வரும்போது கூட உங்க அல்சாட்டை தாங்க முடியலடா, இதனால தான்டா உன்னை தூக்குனாங்க, இல்ல கேக்குறேன் இதனாலதான் உன்னை தூக்குனாங்க, வரும்போது கூட அந்த விஷம் உம் அப்படியே பொங்குது, அப்படியே பாசங்கள் பொங்குது. கேட்டா எங்களுக்கு வந்துட்டு பாசம் மட்டும் தான் இருக்கு, லவ் கிவ் எதுவுமே இல்ல, எங்களுக்கு பாசம் மட்டும் தான் இருக்கு, லவ் கிவ் எதுவுமே இல்ல. ஹக் பண்றது வந்து இப்படி ஹக் பண்ணுமா, இப்படி ஹக் பண்ணுமா, இப்படி ஹக் பண்ணுமா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் வந்துட்டு உள்ள பேசியிருந்தானுங்க. இப்ப வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு ஃப்ரீஸ் டாஸ்க் அப்படிங்கறத தான் நான் வந்துட்டு சொல்லலாம்னு வந்தேன். இருந்தாலும் எனக்கு வந்து இவங்க இருந்திருந்தா ரொம்ப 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 வந்துட்டு நான் எதிர்பார்ப்புல வந்துட்டு ரொம்ப இருந்திருப்பாங்க. ஃப்ரீஸ் டாஸ்க்னா வேற மாதிரி இவங்க வந்துட்டு கண்டிப்பா இருந்திருந்தாங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு வேற மாதிரி கலவரங்கள்லாம் பயங்கரமா வெடிச்சிருக்கும் அப்படிங்கிறது நல்லபடியா தெரிஞ்சு. இருந்தாலும் வந்துட்டு இப்ப இன்னொரு பலியாட்டு இருக்குல்ல நம்ம விஷால் ஆடு அது இருக்குதுல்ல, அது அந்த ஒரு ஃபேமிலி வரும்போது வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு ட்விஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது.
அண்ட் இந்த ஃப்ரீ டாஸ்க்ல வந்து எனக்கு தெரிஞ்சு யார் யார் மாட்ட போறாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா விஷால் கண்டிப்பா மாட்டிக்குவாப்ல. கண்டிப்பா வந்துட்டு இதுல அடி வாங்குற கேஸ் மொத்தம் பாத்தீங்கன்னா விஷால் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அடி வாங்கிடுவாப்ல. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு பண்ற வேலைத்தனங்கள் பண்ற செய்கையெல்லாம் வந்துட்டு ஃபேமிலியே வந்து காரி துப்பிட்டு நீ எனக்கு டைட்டில் இன்னொரு அடிக்கணும், ஒன்னு அடிக்கணும், ஒரு மண் அடிக்கணும், நீ தயவு செஞ்சு வெளில வாடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இந்த வாரமே வந்துட்டு அமுச்சு விட்றாங்க. கண்டிப்பா வந்துட்டு விஷால் வந்து இந்த வாரம் அமுச்சு விட்றாங்க. ஏன் நீ டைட்டில் எல்லாம் அடிக்க வேணாம் தம்பி, நீ பண்ண காரியங்கள் வந்துட்டு நீ வந்துட்டு உன் மரியாதையை காப்பாத்திட்டு நீ இந்த வாரமே வெளில வந்துட்டு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அம்மா வந்துட்டு சி அவங்க ஃபேமிலியில வந்துட்டு பேசிட்டு போயிருவாங்க கண்டிப்பா. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அதான் வந்துட்டு உண்மை, அதான் உண்மை. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேற யாருமே வந்துட்டு ரொம்ப அட்ரஸ் பண்ற மாதிரிலாம் எனக்கு தெரியல. ஏன்னா இதுல வந்துட்டு செய்கை செஞ்சது வந்துட்டு மேபி வந்துட்டு Anshitha கொஞ்சம் ஒரு ஒரு எப்படின்னா பாசிட்டிவா தான் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு இதுல மொத்தமே பாசிட்டிவா தான் வரும். விஷாலுக்கு மட்டும் கொஞ்சம் ரோஸ்டிங் வரும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது ஃபேமிலியில இருந்து. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இவங்க மட்டும் இருந்திருந்தா வேற லெவல்ல இருந்திருக்கும் அந்த ஒரு ஃப்ரீ டாஸ்க் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க யாரை ஒருத்தங்களை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்களா? நான் ஒரு ஆளை எதிர்பார்த்தேன், நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சொன்னேன். அது மாதிரி நீங்க யாரை எதிர்பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் உங்களுக்கும் பிடிக்கும் எனக்கும் பிடிக்கும், நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன்.